ம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்க Durga Gandhi, Sobika, Rithika. இல்லைன்னா சண்டைக்கு வந்துருவாங்கங்க. ஆ ரித்திகா, சோபிகா சொல்லிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா ஒரு ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போறீங்க. நம்ம வந்து இந்த சம்மர் லீவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோம்.
சம்மர் லீவ்ல ஆ
நான் நேற்றுக்கே ஒரு வீடியோ சொல்லியிருந்தேன், நாங்கள் ஒரு ட்ரிப்பு பிளான் பண்ணியிருக்கோன்ட்டு. அந்த ட்ரிப்புக்கு தேவையான கொஞ்சம் பொருளெல்லாம் இன்னைக்கு போய் ஷாப்பிங் பண்ணிட்டலாம். இந்த இங்கிலீஷ்லாம் வேணாம், அதுக்கு தேவையான பொருளெல்லாம் கொஞ்சம் போய் வாங்கிட்டு வர போகிறோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எனக்கும் எங்கள் வீட்டுக்காருக்கும் மட்டும்தான் போய் வாங்க போகிறோம். இன்னும் ரெண்டு மூணு நாள் கழிச்சு பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்கும் வாங்க போகிறோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
கேரம் போர்டு விளாண்டுட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
ஐயோ!
அதான் அம்மா வீடியோக்குள்ளே போகலாம் சொல்லுங்க.
ம்.
போயிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எங்கே இருக்கோம்னு உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தலை சரி பண்ணிக்கோங்க, எங்கே இருக்குன்னு தெரியும்.
ம்.
மாலில் இருக்கோம். ட்ரிப்புக்கு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு. ட்ரெஸ் எடுக்கிறோமா என்னன்னு தெரியல. கொஞ்ச நேரம் ஏசிக்கிறது வாங்கிட்டு வேற கடையில் போய் வாங்கிட்டு, இவரோட ஃப்ரெண்டு வந்து இந்த மாலில் சொல்லியிருப்பாரு அட்டுக்குது. சரி போய் பார்த்துட்டு நமக்கேற்ற பட்ஜெட்டாக இருக்குன்னா கண்டிப்பாக வாங்கிடுவோம். இல்லைன்னா மாலில் கொஞ்ச நேரம் ஏசி காற்று வாங்கிட்டு அந்த வண்டிக்கு ஒரு இருபது ரூபா இருபது ரூபா ஐம்பது ரூபா கொடுத்துட்டு கிளம்பிட்டே இருக்க வேண்டியதான். உண்மையான ஒரு விஷயம் என்னன்னா, மாலில் ஒரு டம்ளர் டீ குடிக்கிறதும் வெளியில ஒரு பிரியாணி வாங்கி சாப்பிட்றதும் ஒன்று. அதனால நம்ம பார்க்கலாம். இப்போ எல்லாம் நம்மளே பார்க்குறாங்க, நம்ம கேமரா ஆஃப் பண்ணி
லைஃப் ஸ்டைல்.
அங்கே போ. எங்கள் வீட்டுக்கார் லைஃப் ஸ்டைலில் போய் ட்ரெஸ் எடுக்கிறாராம்.
ஆ.
இல்லை, இந்த டைமில் உன்னோட முகத்தோட ரியாக்ஷன் எடுக்கணும்.
ம்.
ஒரு டிஷர்ட்டோட ரேட் எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தாரு. இந்த சட்டை நல்லா இருக்குமான்னு கேட்டார். சரின்னு சொன்னேன். Just two thousand two ninety nine only. எடுத்துக்கிறியா? நாலு ஷார்ட்ஸு நாலு டிஷர்ட் வேணுமா? பர்கர் கூட வாங்கி வைக்க முடியாதுங்க.
ம்ஹ்ம்.
ம் சும்மா சுத்துறோங்கிற மாதிரி ஆயிப்போச்சு.
ஷார்ட்ஸ் கொஞ்சம் எப்படி இருக்கு?
என்ன
இந்த ஷார்ட்ஸ் எடுத்துடலாமா?
எடுத்த ரேட்டு பாரு.
ஆ, இந்த மாதிரி இருந்தா சரியா இருக்குல்ல?
ம் விலை எவ்வளோன்னு ரேட்டு
ரேட் போடல.
ஏ போட்டிருப்பாங்க, ஃப்ரீயாக தராங்க.
ஃப்ரீ தான் போல் இருக்கு. ரேட்டை போடலையாப்பா?
இங்கே வந்து சுற்றி பார்த்து கொஞ்ச நேரம் ஏசி காற்று வாங்குறவங்களுக்கு ஃப்ரீ. ஏய் இருக்கும் பாரு.
இங்கே போட்டிருக்கு பாரு.
எவ்வளோ
ஆயிரம் ரூபா.
நல்லா இருக்கா?
எல்லாம் தான் இருக்கு. ரேட்டு நல்லா. ஆ
ஏ அது இல்லாம இந்த துணி நம்ம இந்த துணி மாதிரி இருக்குங்க,
அது
ரெயின் கோட் மாதிரி. எங்க வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக லைஃப் ஸ்டைல்லையே ட்ரெஸ் வாங்கிட்டாரு. நாங்க வீட்டுக்கு போயிட்டு என்ன நடந்துச்சுன்னு சொல்றோம். நாலு டிஷர்ட் எடுத்தோமா, நாலு டிஷர்ட்டு ரெண்டு ட்ராக் பேண்ட்டு. பெரிய ஆளு தான், மால்லே வந்து ட்ரெஸ் எடுத்துட்டாரு.
சொல்லிடாத, வேலை மட்டும் சொல்லிடாத,
ஆ வெளியிலையா?
வேலை மட்டும் சொல்லிடாதம்மா.
விலையா? விலைலாம் சொல்லவே கூடாது, அவங்களுக்கே தெரியும். ஒன்றும் இல்லை. இந்த லப்பர் பேண்டு நான் அறுபது ரூபாய்க்கு வாங்கினேன். இங்கே பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பத்தி ஒம்பது ரூபா. நம்ம வாங்கினது இங்கே இருக்கு பாருங்க, இதே தான் தாமஸ் ஸ்ட்ரீட்டில் வந்து. இதுதான் நான் தாமஸ் ஸ்ட்ரீட்டில் வாங்கினேங்க. அங்கே எவ்வளோ தெரியுமா? இங்கே பாரு, அதில் ஒரு நூற்றம்பது இரநூறு இருக்கும், அறுபது ரூபா. இங்கே ஒரு பன்னெண்டு கலர் தான் இருக்குது, நூற்றி இருபத்தொம்பது ரூபா. கேட்டால் குவாலிட்டிம்பாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவர் என்னை எதுக்கு கூப்பிட்டு வந்தாருன்னு எனக்கு இப்போதான் தெரியும். பில்லு என்ன கட்ட வச்சிட்டாரு. ஒரே ஒரு கிளிப்பு தான் வாங்கினேன். அந்த கிளிப்பு இவர் பில்லோட ஆட் தான் பண்ணேன். கடைசியாக ஜிபே பண்ணிருந்துட்டாரு என்ன. எவ்வா சாமி. லைஃப் ஸ்டைல்லேருந்து நாங்கள் வெளியே வந்துட்டோம். அடுத்தது எங்கே போகிறோம்?
என்ன கடை காட்டுறீங்க லைஃப் ஸ்டைல்.
லைஃப் ஸ்டைல் எல்லாருக்கும் தெரியும், அந்த கடை தான். கிடையாது ஷாப், இங்கிலீஷில் ஷாப்பு. எனக்கெல்லாம் செம்ம டென்ஷன் ஆகுது ரேட்டெல்லாம் பார்த்து. ஆமா, எதுக்கு வெளியில முந்நூறு ரூபாய்க்கு இருக்க டிஷர்ட்டை இங்க வந்து இரநூறுவா கொடுத்து ஐநூறுரூவா கொடுத்து எடுக்கணும்?
சரி, உள்ள போய்
ஆ ட்ராலிலாம் வேணாம், வா வந்து திரும்ப எடுத்துக்கலாம். இப்ப எனக்கு பார்க்க போறோம். ம் டயர்டாகி போச்சு பாரு. ஆனா மால்ல வந்து நிறைய பேர் வீடியோ எடுப்பாங்க, ஏங்கிறது எனக்கு இப்பதான் தெரியுது.
பிரச்சனை இருக்கா?
செம்ம கிளாரிட்டியா இருக்கு.
செம்ம கிளியரா இருக்கு.
ஐபோன் எடுத்ததுக்கு இன்னைக்கு கொஞ்சம் ஒர்த்துன்னு சொல்லலாம். இவருக்கு வந்து பர்ச்சேஸ் முடிஞ்சிச்சு. எனக்கு எப்படா வீட்டுக்கு போவோன்றது. எனக்கு ஒண்ணுமே வாங்கல, ஒரே ஒரு கிளிப்பு தான் வாங்கினேன். ஒரே ஒரு கிளிப்பு. அந்த ஒரு கிளிப்பு முந்நூறு ரூபா. அதவே நான் இப்ப இந்த கிளிப்பு இப்படி கையில வச்சுட்டு முந்நூறுரூவா முந்நூறுரூவா முந்நூறுவான்னு வீட்டுக்கு. அது எங்க இருக்குதா இல்லையா கிளிப்பு?
உள்ள உள்ள இருக்கு.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா ஏதாவது சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த மால்ல இருக்கிற எல்லாருமே வேலை செய்றாங்க. ஆனா எல்லாருமே நின்றுட்டு தான் வேலை செய்றாங்க.
எல்லாருமே நின்னுகிட்டு தான் வேலை செய்யறாங்க.
ஆமா, ஆமா.
கொஞ்ச நேரம் ட்ரெஸ் நமக்காக வாங்கிட்டோம், வாங்க தான் வந்திருக்கோம். அந்த ட்ரெஸ் வாங்குறதுக்கே என்னால நிக்க முடியல. கால் வலியான கால் வலி. ஸ்டூல் இருக்கான்னு கேக்குறேன், அவங்க ஸ்டூல் எல்லாம் இல்ல அப்படிங்கிறாங்க. ட்ரையல் ரூம்ல வந்து ஒரு லேடி நின்னுட்டு இருந்தாங்க. எல்லா பக்கமும் நிக்கிறாங்க. இவ்வளோ செலவு பண்றீங்க, இவ்வளோ சம்பாதிக்கிறீங்க, ஒரு ஸ்டூல் வாங்கி போடுறது கூட உங்ககிட்ட காசு இல்ல. நிஜம்தான்.
ஆமா. எல்லாருமே நின்னுட்டே தான் இருக்காங்க.
ஏன் எல்லாருமே நிக்கிறாங்க? எப்படி அவங்களுக்கெல்லாம் கால் வலிக்காதா? சம்பளத்துக்கு உங்ககிட்ட வேலைக்கு வராங்க, கூலிக்கு வேலைக்கு வராங்கன்னா நீங்க சொல்றதெல்லாம் கேட்கணும். ஆ தயவு செஞ்சு கொஞ்சம். ஆனா சொல்லியிருக்காங்க தானே, எல்லா கடையிலயும் எல்லா ஒர்க் பண்றவங்களுக்கும் ஸ்டூல் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த ப்ரோசான் மால்ல எந்த கடையிலுமே எந்த ஒர்க் பண்றவங்களுக்குமே ஸ்டூல் தரல.
ப்ரூக்ஃபீல்ட்ஸ்ங்களா?
ப்ரூக்ஃபீல்ட்ஸ் நான் அப்புறம் மாத்தி சொல்லிட்டேன். அங்க போய் பார்த்து அங்கேயும் அப்படிதான் இருக்கும், எல்லா மால்லையும் அப்படிதான் இருக்கும்.
எல்லா பக்கமும் அப்படிதான் இருக்கும்.
எல்லா பொருளுக்குமே வைக்கிறதுக்கு பொருளுக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே பொருள் இது பண்ணிருக்காங்க. மனுஷனை வந்து மதிக்கவே இல்லை. இந்த மால்லாம் வந்து சரியில்லை. தயவு செஞ்சு கொஞ்சம் இந்த வீடியோ ஒரு வேளை யாராவது பாத்தீங்கன்னா உங்களுக்காக வேலை செய்யறவங்க, ஏன்னா உங்களுக்காக தான் அவங்க உழைக்கிறாங்க. இப்ப ட்ரெண்டுனா ட்ரெண்ட்ல ஓனரா வந்து இங்க உட்காந்துட்டு துணி வித்துட்டு இருக்காரு, அவங்க தானே விற்கிறாங்க. அவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ஸ்டூல் கொடுங்க, அவங்களையும் ஒரு மனுஷியா மதிங்க. அப்பதான் நீங்க நல்லா இருப்பீங்க, அப்பதான் உங்களுக்கு அவங்க நல்லா வேலை செஞ்சு தருவாங்க. இல்லைன்னா ட்ரெண்டுனா ட்ரெண்டை சொல்லல, நாங்க ட்ரெண்டு கடைக்கே போகல. மத்த எல்லா கடைக்கும் அதெல்லாம் மால் ரெண்டையுமே வச்சுக்கோங்க. இங்க இருக்கிற எந்த கடையிலுமே உட்கார்றதுக்கு ஸ்டூல் இல்ல. அந்த பில் பண்றவங்க கூட நின்னுட்டு தான் பில் பண்றாங்க. கொஞ்சமாச்சு மனசாட்சியோடு நடந்துக்கோங்க. அதை தான் சொல்லணும்னு நினைச்சேன். அதனாலே எனக்கு டென்ஷன் ஆயிடுச்சு. ஒரு அக்கா நீ உள்ள போய் மாத்திட்டு இருந்தலங்க, அந்த அக்காட்ட வந்து அக்கா என்னால இப்பவே நிக்க முடியல, நீங்க எப்படி நிக்கிறீங்கன்னா என்ன பண்றதுப்பா, நின்னுதான் ஆகணும், கால் வலிக்கும், கால் வலிக்கிறப்ப ஒரு காலத்துக்கு இப்படி வச்சுக்குவாங்களா அப்படி வச்சுக்குவாங்களா, ரொம்ப வலிச்சுதான் நடக்க ஆரம்பிச்சிருவாங்களா, எவ்வளவு கஷ்டமா இருக்குல்ல அதெல்லாம். சரி நம்ம போய் வெளியே ஏதாவது சாப்பிட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்.
ம்.
ஏங்க உனக்கு நான் எவ்வளவு வந்து பில் பே பண்ணேன்னு மட்டும் சொல்லு. சரி யாரு எவ்வளோன்னு சொல்லுவேன், நான் யாரு பில் பே பண்ணா?
நீதான்.
நான் தான் பில் பே பண்ணனா? இந்த பொண்டாட்டிங்களா ஏதாவது சொன்னா ஏதாவது செஞ்சா சொல்லி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல, ஏன்னு சொல்லி பார்க்கலாம். இவ்வளோ பில் பே பண்ண, உன் கூடயே சுத்தின, எல்லா துணியும் உனக்கு தான், எனக்கு ஒண்ணுமே பச்சை தண்ணி கூட வாங்கி தராம வீட்டுக்கு இந்த வண்டி நிறுத்தின இடம் எங்க இருக்கு அப்படின்னு சொல்லி கேக்குறாரு. தலையெழுத்துன்னு சொல்லிட்டு கூட நடக்கணும். அதனாலதான் பொண்டாட்டிங்க சொல்லி காமிக்கிறாங்க.
சரி, சரி வாங்கிக்கலாம் வா.
வேண்டாம் நான் ரோசக்காரி வா.
ஆ.
ஏய் இங்க வாங்கினா ரேட் ஜாஸ்தி, வாங்க வெளியே போய் சாப்பிடு.
அது இதுக்குங்க நான் கேட்டதுக்கோசரமா இவர் அங்க நின்னு சொல்லிட்டு இருக்காரு. அது முகத்தை சா சாப்பிட்டதுக்கு அப்புறம் முகம் பளிச்சுன்னு ஆயிருச்சு.
ஒரு சந்தோஷம் வந்துருச்சு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த எஸ்எஸ் பிரியாணி வந்து இங்கே வந்து சாப்பிட்டதே இல்லை. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி சாப்பிட்டு பார்க்கலாம்னு சொல்லி வந்தோம். பிரியாணி பார்த்தீங்கன்னா ஒன்றே சாப்பிட முடியல.
அதிலே வச்சுட்டு வந்துட்டோம் மிச்சம் சாப்பிட முடியாமல்.
அதுலேயே பார்த்தீங்கன்னா இவ நம்ம கிருத்திகா சாப்பிட்லாம் அந்த அளவுக்கு வந்து வச்சுட்டு வந்துட்டோம்.
குத்திக்க சாப்பிட்ற அளவுக்கு வச்சு
பிரியாணி நல்லா இருக்குது. என்னன்னா எனக்கு வந்து சிக்கன் பீஸ் வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் கம்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரிவ்யூ கொடுக்குறேன். அப்புறம் சில்லி சிக்கன் ஒன்று வாங்கினேன். எங்களுக்கு பிடிக்கல, உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. சில்லி சிக்கன் பிடிக்கல, பெரிய பீஸாக இருக்குது.
அதனால பெரிய பெரிய பீஸாக போட்டதுனால கொஞ்சம் நல்லா மாதிரி இருக்கும்.
சின்ன சின்ன பீஸாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். வெந்துருச்சு, ஆனால் அந்த கிறிஸ்பினஸ் வந்து வரல. மற்றபடி பிரியாணி சூப்பராக இருக்குது. நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க எஸ்எஸ் பிரியாணி நல்லா இருக்குன்ட்டு. நிஜமாலுமே நல்லா இருக்குது. இரநூத்தி இருபது ரூபா ஒரு பிரியாணி நல்லா. இன்னொரு விஷயம் என்னன்னா எஸ்எஸ் பிரியாணியில தான் பார்த்தீங்கன்னா அந்த பாத்திரம் வந்து உண்மையா இல் மற்ற பிரியாணி கடை ஆ
சிங்கிள் சிங்கிள் லேயர், ஒரே லேயரில் இருக்கும். மீதி பிரியாணி கடை எல்லாமே ரெண்டு லேயர் இருக்கும். வெளியே பார்க்க பெருசாக இருக்கும், உள்ளே பார்த்தா கொஞ்சோண்டு குழி தான் இருக்கும்.
பிரியாணி கொஞ்சம் தான் இருக்கும், நமக்கு பத்தாது.
இது வந்து ஒரிஜினல் பாத்திரம், நம்ம வீட்டு பாத்திரம்.
நம்ம வீட்டு பாத்திரமா நல்ல பெரிய பாத்திரம், நல்லா கும்புன்னு தரான்.
இல்லை பெருசு.
யாரெல்லாம் எஸ்எஸ் பிரியாணியில் சாப்பிட்ருக்கீங்கன்னு ட்ரை பண்ணுங்க. வீட்டுக்கு போனது எங்கள் ரித்திகா சோபி எங்களுக்கு கும்ப போகிறாங்க. ஐயோ கடவுளே, எங்களை விட்டு போய் கடையில் சாப்பிட்டு வந்துட்டீங்களான்ட்டு. பாப்பாங்களுக்கு கடையில் வாங்கி கொடுக்கக்கூடாது. இன்னொன்று பசி தாங்க முடியல எங்களால். இல்லைன்னா வீட்டுக்கே போயிருந்துருக்கலாம்.
ம்
நாலரை மணி ஆயிடுச்சு. கரெக்டாக சாப்பாட்டு முன்னாடி கிளம்பி வந்தோம். சாப்பிட்ற நேரமும் போச்சு. அந்த இதில் போயிட்டு நம்மளால நிற்கவும் முடியல. சரி நம்ம வீட்டுக்கு போவோம். ரெண்டு பேரும் எங்க ஏதாவது வாங்கிட்டு போகலாங்க.
ம்
ரெண்டு பேரும் செம்மையாக முறைச்சிட்டு நிற்பாங்க. ம் இவ்வளோ நேரம் பண்ணிட்டீங்களா நீங்கள்? எங்களை விட்டுட்டு என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா முதல்ல கேட்பாங்க. போகலாம். உட்கார அக்கா பக்கத்தில்.
ஓகே.
ம் ப்ரூக்ஃபீல்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா என்ன மாலுக்கு போயிருந்தோம்?
அம்மா ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்லாம் நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். நாங்கள் மாலுக்கு போயிருந்தோம்.
எங்களை மட்டும் கூட்டு போகாது. நீங்க மட்டும் ஜாலியாக சண்டே, நீங்க எங்க சண்டே கூட்டு போக, நாங்களாம் பெருசு.
உனக்கு இப்போதான் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, அந்த பிள்ளைக்கு அம்மா போட்டிருக்குது. உங்க ரெண்டு பேரை கூட்டிட்டு நான் எப்படி மாலுக்கு போக முடியும்? அதெல்லாம் மாலுக்கு போய் ஒன்றுமே நாங்கள் ஒன்று கூட வாங்கி சாப்பிடல. வேணா நீ வீடியோவில் பார்த்துக்கோ.
ஆமாம், ஒன்றுமே சாப்பிடல.
எதுவுமே வாங்கி சாப்பிடல.
நீங்க வீடியோ எடுக்காம வந்துடுங்க.
அப்பா அப்பவே சொன்னார், வீடியோ எடுக்காமலே நீங்கள் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க அப்படின்ட்டு.
சாப்பிட்ருப்பீங்கன்னு சொல்லு பாப்பான்னு சொன்னல.
அப்படிலாம் நாங்கள் சாப்பிட மாட்டோம். அந்த மாதிரி சாப்பிட்ற மாதிரி நம்ம எத்தனை நாள் அந்த மாதிரி தான் நம்ம எத்தனை நாள் என்னெல்லாம் வாங்கி சாப்பிட்ருப்போம்.
பாப்பா கரெக்டாக அதே மாதிரி சொல்லிச்சு பார்த்தியா? ம்.
ஒன்றுமே வாங்கி சாப்பிடல. பிரியாணி மட்டும் தான் வாங்கி சாப்பிட்டு வந்தோம்.
ஆ, சாப்பிட்டீங்கல்ல?
அது மாலில் வாங்கி சாப்பிடல. மால்லலாம் பிரியாணி வாங்கி சாப்பிட முடியுமா? நானூறுரூவா ஐநூறுரூவா இருக்கும். நாங்கள் எஸ்எஸ் பிரியாணி போயிட்டோம். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பர்ச்சேசிங் பார்த்தீங்கன்னா எனக்கு எங்கள் வீட்டுக்காருக்கும் சாப்பிடக்கூடாது.
அப்படியாச்சும் வாங்கிட்டாச்சும் வந்திருக்கலாம்ல.
எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு தான் பிளான் பண்ணியிருந்தோமா. இவருக்கு வாங்குறதுக்குள்ளே என்னால் முடியல, எப்படா வீட்டுக்கு போகணும்னு ஆயிடுச்சு. இப்போ இவருக்கு மட்டும் தான் வாங்கியிருக்கேன். என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னா கம்முட்டுருமா, அப்படி பண்ணக்கூடாது. இங்கே பாருங்க, இந்த டிஷர்ட் இது வந்து மேக்ஸில் எடுத்தது.
ஆ மேக்ஸு இந்த இந்த கவர் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸு. இந்த டிஷர்ட் ஒன்று, அப்புறமா தான் அதே மாதிரி இந்த டிஷர்ட்டு.
ஏய் வாடா.
அது வேறு இது வேறையா? ஆமாம் ஆமாம், அதில் கிளிக்காத.
ஓகே.
ரெண்டு டிஷர்ட்டு நல்லா இருக்கான்னு பாருங்க. அப்புறம் ஷார்ட்ஸ் வந்து ஒன்று, ஒரே ஷார்ட்ஸ் தான் எடுத்தியாங்க.
இல்லையே, ரெண்டோ மூணு இருந்துச்சு.
ஒரு ரெண்டு ஷார்ட்ஸ், ஷார்ட்ஸா ஷார்ட்ஸா ரெண்டு ஷார்ட்ஸ் எடுத்தோம்.
ம் ஷார்ட்ஸ் நல்லா இருக்கான்னு, நல்லா சீல் இருக்கான்னு பார்க்கலாம்.
அப்புறம் இந்த பேண்ட்டு சீலா
சீல் நல்லா
சீல்
நல்லா இருக்கான்னு பார்க்கலாம்.
இது பேர் என்ன பேண்ட்டு? இது என்ன பேண்ட்டுமா?
Bro super sport.
இந்த பேண்ட் பேர் என்னங்க?
ட்ராக்கா
Track pant. இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பேண்ட்டு. அப்புறம் தா இந்த பேண்ட்டு, இந்த ரெண்டு பேண்ட்டுமே வாங்கியிருந்தோம்.
இத நல்லா இழுத்து பார்ப்போம். அம்மா, நான் வேணா இழுத்து பார்த்துட்டா நல்லா டைட்டா ஈஸியா இழுக்கிற மாதிரி எனக்கு.
அந்த கவர் எடுத்துக்கலாம். சரி, அந்த கவர் எடு, அந்த கவர் எடு.
ஆ ஓகே, கரெக்டா இருக்கு எல்லாமே. ரொம்ப சூப்பரா தான் வாங்கியிருக்கு.
இது வந்து மேக்ஸுக்கு போனோமா. இது இப்போ இது என்னது?
ஸ்டைல்
அது ஆ life style.
Life style. Life style போயிருந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஷர்ட் ஒன்று,
எனக்கு
எல்லாமே அப்பாவுக்கு தான், எனக்கெல்லாம் நான் ஒன்றுமே வாங்கல.
ஆ
அப்புறம் பார்த்தீங்கன்னா
மால்ல இருக்கிற லைஃப்.
இந்த டிஷர்ட் ஒன்று. ஃபஸ்ட் டைம் எங்கள் வாழ்க்கையிலே மாலில் நாங்கள் ட்ரெஸ் எடுத்திருக்கோம். அது இன்னைக்கு தான். ஏங்க
ஆமாம், இதுக்கு முன்னாடி போயிருக்கோம், ஆனால் எடுத்ததில்லை, ட்ரெஸ் எடுத்ததில்ல.
எடுக்க மாட்டோம். இந்த இந்த டிஷர்ட் ஒன்று.
கடைக்குள்ள உள்ளே கூட போயிருக்கோம், ஆனால் ஒரு ட்ரெஸ் கூட எடுத்ததில்லை.
ஆமாம். அப்புறமா இந்த இந்த ட்ராக்கு,
எத்தனை டைம் நம்ம கடைக்கு போயிட்டு
இந்த ட்ராக்கு இதில் என்ன ஒரு விஷயம்னா மேக்ஸில் இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா ஆறுநூறுவா ஒரு ட்ராக்கு. ஏங்க ஆறுநூறுவா ஒரு ட்ராக்கு.
ம்
அதுவே இந்த என்னது லைஃப் ஸ்டைலில் இந்த டேக்கு இந்த இது இது மட்டுமே இது ஆயிரம் ரூபா இந்த ட்ராக்கு.
லைஃப் ஸ்டைல்
இந்த ட்ராக் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறுரூவா. எனக்கெல்லாம் ஐயோ, எனக்கு அப்படியே எங்கள் வீட்டுக்காரர் வாங்கி வாங்க வீட்டுக்கு ஓடிடலான்னு இருந்துச்சு. ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த ட்ராக்கு. இங்கே போயிருந்தா கூட நாலு இன்னும் ரெண்டு மூணு வாங்கியிருக்கலாம்.
ஃபஸ்ட்டு அந்த கடைக்கு போனதுனால தெரியல.
நான் சொல்கிறேன் இவர்கிட்ட, நான் நாசுக்கா சொல்கிறேன், ஏங்க இந்த கலர் சரியில்லை என்னென்னமோ சொல்கிறேன் அப்படிங்கிறாரு. எனக்கா சும்மா கோவம். சரி என்ன பண்ணுறது, சரி பாவம் அவருக்கு ட்ரெஸ்ஸே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தான் இந்த டிஷர்ட்டு. அப்புறம் என்ன வாங்கினோம்? ஆ அப்புறம் இந்த கிளிப்பு ஒன்று வாங்கினேன். இந்த கிளிப்பு இந்த கிளிப்பு முந்நூறுரூவா.
முந்நூறுவாவா?
முந்நூறுவா
அம்மா பைசா.
இங்கே பாரு, two hundred and ninety nine
நான் போய் சொல்லாதீங்க.
ah ஐயோ
rupees. இங்கே பாருங்க, ஏன் வாங்கினேன்னா, நாங்கள் மாலுக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கோங்க. ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி போய் ரெண்டு வருஷத்துக்கு இல்லை ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஏதோ மேபி போயிருக்கேன்.
ம்.
எங்கள் கல்யாண நாளைக்கு எதுக்கோ போனோம். போயிட்டு இந்த மாதிரி ஒரு கிளிப்பு பார்த்துட்டு அப்போ நூற்றம்பது ரூபா நூற்றி எழுபது ரூபா என்னமோ சொல்லியிருந்தாங்க. அதை நான் வாங்கலை. அது என் மைண்டில் இன்னைக்கு வரைக்கும் இருந்துச்சு. அதை மூணு வருஷத்துக்கு என் மண்டையில வச்சுட்டு இருக்கிறதுக்கு வாங்கிட்டு வந்துட்டா வாங்கிட்டு வந்துட்டோம். இதை பார்க்குறப்பலாம் முந்நூறுரூவா முந்நூறுரூவா அப்படிங்கிறான். என்னோட என்கிட்ட இருக்கிற கிளிப்பு பத்து ரூபா. அந்த பத்து ரூபா கடையில் வாங்குவேன், கலர் கலராக வாங்கி வச்சுக்குவேன். மிஞ்சி போனால் இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபாய்க்கு மேலே என்கிட்ட கிளிப்பே இல்லை. இதுதான் முந்நூறுரூவா. ஏன்னா நம்ம Tour வேற போகிறோம், இது போட்டால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ல. ஆ நல்லா இருக்குதா?
அம்மா
ஏங்க சிரிக்கிற?
சூப்பரா இருக்கும்.
அம்மா அம்மா,
ஆனால் எங்கள் வீட்டுக்கார் வா அவரு சொல்லுமா, எங்கள் வீட்டுக்கார் வாங்கின ட்ரெஸ்ஸுக்கு நான் இது முந்நூறுரூவா கிளிப்பு வாங்கினது ரொம்ப ஓவர் தான், அது எனக்கே தெரியும். என்ன பண்ணுறது?
இங்க பாருங்கம்மா, இப்ப நீங்க இந்த கலருக்கு என்ன அந்த இந்தியன் ஃபிளாக் மாதிரி ஒரு ட்ரெஸ் உங்ககிட்ட இருந்துச்சுல, அதை போட்டுக்கோங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா என்னம்மா எப்படி ஒயிட்டு ஆ ம்
ஓகே, அதை போட்டுக்கோங்க. அப்புறம் ஆரஞ்சு கலர் ஸ்டிக்கர் போட்டு வச்சுட்டு அப்புறம் மேலே சிந்தின்னு வச்சுருங்க.
ம் எப்படி வேக்குது பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் நான் த்ரீ ஹண்ட்ரட்ல டூ டபுள் நைன் அப்படிதான் அவங்க சொன்னாங்க. டூ டபுள் நைன் அப்படின்ட்டு.
Two double nine.
எனக்கு வந்து இந்த கிளிப்பு மட்டும் தான் ட்ரிப்பு காட்டுக்குது பார்த்தா. எனக்கு வந்து நாளைக்கு நாலாவது எடுத்துக்கலாம்னு பிளான் பண்ணிட்டேன். ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு இல்லைங்க.
ம்.
மால்லே ஏசியில தான் இருக்கும், ஆனால் நிற்க முடியல. ஏ கச கசன்ட்டு. இன்னொன்று ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட விலையை பார்க்க பார்க்க எப்படா நம்ம மாலை விட்டு வெளியே வரணும். இவரா நவரவே மாட்டேங்கிறார். இப்போ ட்ராலியை பார்த்துட்டு நிற்கிறாரு. அவங்க பதினெட்டாயிரம் இருபத்தஞ்சாயிரங்கிறாங்க ட்ராலி எல்லாம். இவரோட பார்த்துட்டு இருக்காரு, ஏங்க கம்முனுவா, ஆளுக்கு துணி வைக்கிறதுக்கு எதுக்கு இருபத்தஞ்சாயிரம் ட்ராலி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சிரிக்கிறாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்புறமா ட்ராலி கண்டிப்பாக நம்ம வாங்கணும். நம்ம கம்மி ரேட்டில் வாங்கினா போதும். ஏங்க
அந்த ஐயாயிரம் சொன்னாங்களா, அது வாங்கிடலாம்.
அந்த ட்ராலி ஒன்று வாங்கணும். அந்த அமெரிக்கன் டூரிஸ்ட் ஐயாயிரம் ரூபா ஆறாயிரம் ரூபா அது ஒன்று நம்ம வாங்குறோம்.
ம்.
நெக்ஸ்ட் எனக்கு வந்து பர்ச்சேசிங் போகிறோம். திரும்ப இன்னொரு ஒரு வாரம் அடுத்த சனிக்கிழமை வந்து பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்கு போகிறோம். அப்படிதானே?
ம்.
அடுத்த ச சனிக்கிழமை பாப்பாங்க ரெடி ஆயிடுவாங்க. பாப்பாங்களுக்கு Tour போகிறதுக்கு இப்போ ஏன் இத்தனை ட்ரெஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பத்து நாள் Tour பிளான் பண்ணியிருக்கோம்.
எங்க அம்மா ரித்திகா கேக் கொஞ்சம், அம்மா ரித்திகா கொஞ்சம் கம்மியான மாதிரி இருக்கு பாருங்க.
எத்தனை? என்னது? அதையும் அதெல்லாம் தொடாது, அப்படிதான் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும்.
இது
பத்து நாள் பார்த்தீங்கன்னா Tour பிளான் பண்ணியிருக்கோம். அதனால தான் எங்கள் வீட்டுக்காரர் போனால் போதும்னு சொல்லிட்டு இத்தனை டிஷர்ட்டு இத்தனை ட்ராக்ல எடுத்து கொடுத்தேன். இன்னொன்று எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து சும்மா சொல்லி அமைக்கிறாரு, எனக்கு ஒரு சாக்ஸ் எடுத்து தர மாட்டேங்கிற, டிஷர்ட் எடுத்து தர மாட்டேங்கிற, நீ ஏதோ அது வாங்குற இது வாங்குற. எனக்கெல்லாம் ப்ரொமோஷனில் வருது, இவருக்கு ஒன்றும் ப்ரொமோஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அடுத்த சனிக்கிழமை பாப்பாங்களம்மா அங்கே ஒரு ட்ரெஸ்ஸு பார்த்துட்டு வந்தேன், ஒரு பொம்மை போட்டுருந்துச்சு. அந்த ட்ரெஸ் சூப்பராக இருந்துச்சு இல்லைங்க.
ம்.
ஆயிரத்தி ஐநூறுரூவாமா செட்டு. எங்கே பாரு, இந்த மாதிரி கிராப் டாப் மாதிரி, அப்புறமா பேண்ட்டு ஒரு அது என்ன பர்பிள் கலரா என்னமோ கலர் சொல்லுவீங்களா, ப்ளூ கலரு ஒயிட் கலரில் ரவுண்ட் ரவுண்டாக செம்ம சூப்பராக இருந்துச்சு. நான் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினச்சி மறந்துட்டு வந்துட்டேங்க. நம்ம திரும்ப போகிறப்ப அந்த பொம்மையிலேருந்து துணி கழட்டிட்டாங்க. அந்த பொம்மை ட்ரெஸ் நம்ம எப்படி வாங்குறது?
திரும்ப நம்ம அந்த மாலுக்கே போறோமா
அதை விட சூப்பராக இருக்கும் மொத்தம். ஆமாம், அங்கேயே தான் போகணும். அங்கே தான் நல்லாயிருக்கு.
அப்படின்னு அந்த பிள்ளைக்கெல்லாம் பத்தாயிரம் ரூபா ஆயிருங்க. இப்ப எங்க எங்க வீட்டுக்காருக்கே இப்ப ஏழாயிரம் ரூபா ஆயிப்போச்சு.
இல்லை, கம்மி ரேட்டில் மீடியமாக இருக்கும், பாப்பாங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஏழாயிரம் ரூபா. நீங்க நினைப்பீங்க Tour போறதுக்காக ஏழாயிரம் ரூபாய்க்கு துணி எடுத்தீங்களா அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை. Tour போறனாலயாச்சும் எங்க வீட்டுக்காரர் நாலு சாக்ஸ் நாலு ட்ராக் பேண்ட் கிடைச்சது. இல்லைன்னா பாவம் அந்த மனுஷன் மூணு டிஷர்ட்டு மூணு இதையே பார்த்தீங்கன்னா நாலஞ்சு வருஷமா வச்சு போட்டுக்கிட்டு இருக்காரு. அதனால தான் எங்க வீட்டுக்காரர் எடுக்கிறப்ப எடுங்க அது எடுங்க இது எடுங்கன்னு சொல்லி நான் சொல்லிட்டேன். ஆனா கடைசி எங்க வீட்டுல ஒரு ட்விஸ்ட் வச்சாரு, எல்லா பக்கம் பில் என்ன கட்ட வச்சிட்டாரு. அதுதான் எங்க வீட்டுக்காரர் வச்ச ட்விஸ்ட். அவர் போன தொடவே இல்லையா, ஜிபே பண்ணிக்க கார்டு கொடுத்துரு. அப்பதான் தெரிஞ்சுது இவர் ஃப்ரெண்ட் அப்பயே நான் வர சாயங்காலம் வாய் கடிக்கூடாது சாயங்காலம் போகலான்னு சொன்னாரு. அப்பவே நான் சரி, அது இவர் மட்டும் போயிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இவர் ஒரு பேண்டே ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மூவாயிரம் ரூபா போட்டு எடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல வந்து ஐயோ இவ்வளோ விலை போட்டு எடுத்து வந்துட்டு இது வெளிக்கடையில் போயிருந்தா நாலு பேண்ட் எடுத்துருக்கோம் அப்படின்றவாரு. இன்னொன்று என்னன்னா, இந்த நம்ம கொஞ்சம் இந்த மாதிரி ட்ரெண்டியா இருக்கிற கடைக்கு போறதுனால நமக்கு கொஞ்சம் இந்த வெஸ்டர்ன் ட்ரெஸ்லாம் நிறைய கிடைக்குது. இப்போ போத்தீஸ் எப்பயுமே பார்த்தீங்கன்னா போத்தீஸ் சென்னை சில்க் அந்த மாதிரிலாம் போ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னலாக தான் கிடைக்குது. ஏங்க நம்ம எதிர்பார்க்குற மாதிரிலாம் இல்லை.
ம்.
அங்கே கொஞ்சம் நல்லா வெஸ்டர்ன்லாம் இருக்குது. அப்போ இப்போ சின்ன பிள்ளைங்களா இருக்கிற போட்டு பார்க்குறத நம்ம பெருசானதுக்கப்புறம் அவங்களாம் எங்கே போட போகிறாங்க. அதனால பாப்பாங்களுக்கும் அப்போ அங்கேயே போயிடலாம். மேக்ஸ் எல்லாம் மேக்ஸில் பார்த்தீங்கன்னா மேக்ஸ் தான் போகணும்.
மேக்ஸு மேக்ஸில் நல்லாயிருக்கு. சூப்பராக இருக்குது.
மேக்ஸில் எல்லா பக்கமும் நான் அப்போவே அவர்கிட்ட சொல்கிறேங்க, வீடியோவில் ஒரு வீடியோவில் பார்த்தா லைஃப் ஸ்டைல்லாம் விலை ஜாஸ்தியாக போட்டுருந்துச்சுன்னுக்கு அங்கே போய் பார்க்கலாம், அங்கே இல்லைன்னா இங்கே எடுக்கலாம். இவன் அந்த கடையில் என்னமோ எடுக்கலைன்னா அந்த கடைக்காரங்க இவ்வளோ இவரை விடவே மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி எப்படி வந்துட்டு எடுக்காம போகிறது, எடுத்துட்டு தான் போகணும் அப்படின்ட்டு எடுத்தாரு. சரி பரவாயில்ல. ம் எப்படி இருக்கு முந்நூறு கிளிப்பு? இதுலேருந்து ஒரு கல் விழுந்தாலும் அம்மா மனசுல என்ன எப்படியே பெரிய கல் விழுந்த மாதிரி ஆயிரும். அப்படியே இந்த கிளிப்பை வந்து பத்து நாள் இந்த கிளிப் தான் மண்டையில் இருக்கும். மறக்காம எடுத்துட்டு போகணுங்க இவ்வளோ பேசிட்டு.
அம்மா நீங்க போனீங்க, நீங்க முந்நூறுவா போட்டு தொலைச்சிட்டீங்க, என்ன பண்ணுவீங்க?
ஆ
இல்லைன்னா போற வழியில காண பேக் கீழே வந்து தொலைஞ்சிச்சுன்னா என்ன ஆகும்?
அங்கே ஒரு முந்நூறுரூவாய் அங்கே மால் இருக்கும், அங்கேயும் நான் போய் கிளிப்பு வாங்குவேன். சுற்றுறதுக்கு விட மாட்டேன். எனக்கு இதே மாதிரி கிளிப்பு வாங்குவோம். அப்போ என் இப்போ என் கிளிப்பு தொலையணுமா தொலையக்கூடாதா?
தலையணும்.
சரி ஓகே, நம்ம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மெதுவா.
மறக்காம துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன மாதிரி ஹாட் பண்றது?
டாடா. என்ன மாதிரி ஆனா இந்த மாதிரி ஹார்ட் நினைச்சிட்டேன். பிங்க் கலர் ஹார்ட் போட சொல்லு.
ஆ வேணாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா blue light blue colour heart பண்ணுங்க. இந்த வீடியோ
நீ கரெக்டா சொல்லாதான் அவங்களுக்கு புரியும். நீ சொல்றதே அவங்க செய்ய மாட்டேங்கிறாங்க. நீ ஈஸியா சொல்லணும். பிடிச்சிருந்தா ஒரு ஹார்ட் போடுங்க, பிடிக்கலன்னா தம்ஸ் அப் இப்படி போடுங்கன்னு சொன்னா கூட பரவாயில்லைங்க. அந்த பிள்ளை என்னென்னமோ சொல்லுது, யாரும் கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தம்ஸ் அப். இந்த வீடியோ பிடிக்கலன்னா பேட்.
எப்படி?
இந்த இங்க என்ன சொல்றானா, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இப்படி லைக் போடுங்கன்றா, இந்த வீடியோ பிடிக்கல இப்படி பண்றேன்றா.
இல்ல இல்ல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க.
சரி, நீங்க எதுவுமே போடாதீங்க, நான் சொல்றேன்.
இல்ல, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட்டுருங்க.
பிடிக்கலனா
பிடிக்கலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
கமெண்ட் பண்ணிருங்க.
பிடிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிடுறேன். அப்பதான் கோல்டன் ப்ளே பட்டன் வரும். அதானே பார்த்தேன், எங்க பாப்பாங்க கோல்டன் ப்ளே பட்டன் வைக்கிறதுக்கு ஒரு இடம் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் நம்ம அஞ்சு லட்சம் சப்ஸ்கிரைபர் நமக்கு வரணும், வந்துருவாங்க எப்படியும் ரெண்டு மூணு வருஷத்துல வந்துடலாம்.
ரெண்டு மூணு வருஷமா?
சீக்கிரமா நூறு இன்னும் ஃபைவ் லேக் சப்ஸ்கிரைபர் வரதுக்கு நீங்க ஹெல்ப் பண்ணணும்.
ஐயோ.
சப்ஸ்கிரைப் போடுங்க. ஏன் போடவே மாட்டேங்கிறீங்க?
பண்ணவங்களே பண்ணாதான், புதுசா பண்றவங்களே பண்ண சொல்லணும். இந்த வீடியோ இந்த வீடியோ புதுசா பாக்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு,
அப்படின்னா புதுசா பண்றவங்க பண்ணிடுங்க. Subscribe, like, bell button click எல்லாத்தையும் பண்ணிடுங்க.
ஆ டைமண்டுக்கு வந்து டென் மில்லியன், அதை விட கொஞ்சம் பெரிய டைமண்டுக்கு வந்து ஹண்ட்ரட் மில்லியன்.
சரி எங்களுக்கு கோல்டன் ப்ளே பட்டனோட ஓகே. டைமண்டுக்கெல்லாம் நாங்கள் ஆசைப்பட மாட்டோம். டைமண்டுக்கு ஆசைப்படணும்னா அதுக்கு நாங்கள் உழைக்கணும். இப்போ நாங்கள் கம்மியாக தான் உழைக்கிறோம். உழைக்கிறப்ப டைமண்டுக்கு ஆசைப்படுறோம்.
அம்மா, அப்புறம்
இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாட்டா டாட்டா சொல்லிடுங்க.
அப்ப.